வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்கப் போகும் கதை எழுத்தாளர் Salma Amjath khan எழுதிய உன்னை என்றும் காதல் செய்வேனே. கதையின் குரலாய் நான் காமாட்சி ஹரிஹரன். அத்தியாயம் நான்கு. ரகுராம் செய்தித்தாளை புரட்டியபடி சோபாவில் அமர்ந்திருந்தார். அருகில் செல்வி தொலைபேசியுடன் விளையாடி கொண்டிருந்தாள். பிரியா வந்து உட்கார பரிமளா அலைபேசியை எடுத்துக்கொண்டு கூடத்திற்கு வந்தாள். என்னங்க உங்களுக்கு ஃபோன்? யாரு? தெரியல, நீங்களே கேளுங்க. வணக்கம், யாரு? சொல்லுப்பா. அப்படியா, சரி சரி, எப்போ வருவ? சரிப்பா, நீ தாராளமா வா. பொழுது சாயறதுக்குள்ள வந்துருப்பா. அப்போ நான் வச்சிரட்டுமா? அலைபேசியை அணைத்துவிட்டு பரிமளாவை அழைத்தார். பரிமளா, அந்த தம்பி இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருக்கு. அவனுக்காக ரூம் ரெடி பண்ண சொன்னேனே, பண்ணிரு. சரிங்க. யாருக்கு அங்கிள்? பிரியா ஆவலாக கேட்டாள். உங்ககிட்ட சொல்லலையாம்மா? நேற்று நீ லேட்டாக வந்தல்ல, அதான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். என்னோட ஃப்ரெண்டோட பையன் ஒரு வேலை விஷயமா இங்கே வரான், அதான் அவங்க வீட்டில் தங்கிக்கலாமான்னு கேட்டான். நானும் சரின்னு சொல்லிட்டேன். அவனும் உன்ன மாதிரி தான், சும்மா நான் தங்க மாட்டேன், நான் தங்க பே பண்ணிடுவேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்க கூடாதுன்னு சொன்னான். நானும் சரின்னு சொல்லிட்டேன். இந்த ஜென்ரேஷன் கிட்ட சுயமரியாதை அதிகமாக இருக்குன்னு நினைக்கவே ரொம்ப பெருமையாக இருக்குது. என்ன வேலை? தெரியலையேம்மா, முக்கியமான விஷயம்னு சொன்னான். நான் எதுவும் கேட்கல. எப்போ வராரா? இன்னைக்கு வரட்டுமான்னு கேட்டான். நானும் சரின்னு சொல்லிட்டேன். அவர் பேர் என்னன்னு சொன்னீங்கப்பா? வினோத். வினோத் என்ற பெயரை கேட்டதும் பிரியா அதிர்ந்து போனாள். எந்த பெயரை வாழ்நாளில் கேட்கக்கூடாது என நினைத்தாளோ அதே பெயரை மீண்டும் கேட்கிறாள். எந்த ஊர் அங்கிள்? பிரியா ஆர்வமாக பதட்டமாக கேட்டாள். பெங்களூர். அப்போதுதான் பிரியாவிற்கு உயிரே வந்தது. அந்த பெயரிலேயே அவ்வளவு அதிர்ச்சி. உலகில் எத்தனையோ வினோத் இருக்கிறார்கள். எதனால் அங்கிள் அந்த பெயரை கூறிய போது அதிர்ச்சி அடைந்தேன்? அப்படியே அவனாக இருந்தால் என்ன? நான் ஏன் பயப்பட வேண்டும்? நான் ஏன் அதிர்ச்சி அடைய வேண்டும்? தனக்குள்ளே கேட்டுக்கொண்டாள் பிரியா. இவன் அவன் இல்லை என்று தெரிந்தும் அவள் மனது ஒரு நிலையில் இல்லை. அந்த பெயரை கேட்டதும் அவளுக்கு ஏதேதோ மாற்றங்கள் தென்பட்டன. அவளுக்குள்ளேயே பேசிக்கொண்டிருந்தாள்.
என்னாச்சு, எதுவும் யோசிக்கிறியாமா? ரகுராமின் குரல் பிரியாவை கட்டுக்குள் கொண்டு வந்தது. ரகுராமிற்கு ஒன்றுமில்லை என்ற ஒரு பதிலை மட்டும் தந்துவிட்டு தன் அறைக்கு சென்று விட்டாள். அத்தியாயம் ஐந்து. பிரியா, பிரியா. அலுவலகத்தில் நுழைந்ததுமே ஆனந்த் அவளை அழைத்து விட்டான். பிரியா, நீங்கள் வந்துட்டீங்களா? உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எனக்காகவா? குழப்பத்துடன் கேட்டாள் பிரியா. ஆமாம் பிரியா, இன்னைக்கு என்னோட பர்த்டே. அதுக்கு நான் என்ன பண்ணட்டும் என மனதில் நினைத்தவளாக, ஓ I'm sorry, எனக்கு தெரியாது. Anyway, many more happy returns of the day. Thank you Priya என நெளிந்தவனை திசை திருப்ப, அது சரி, எனக்காக எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க? எனக்கு இன்னைக்கு பர்த்டே, அதனால் எங்கள் வீட்டில் ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதுக்கு நீங்களும் வரணும். நானா? பின்ன வேற யாரு, நீங்கள் தான் வரணும் என உரிமையுடன் கூப்பிட்டவனை எண்ணி வியந்தாள். சாரி ஆனந்த், எனக்கு நிறைய வேலை இருக்குது. இப்போ இல்லை Priya, evening seven o'clock மேலே தான். என்னால் வர முடியாது, சாரி. ஏன் பிரியா, நம்ம ஆஃபீஸ்லேருந்து எல்லாரும் வருவாங்க. உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னு தான் வீட்லேயே அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். எனக்கு புரியுது ஆனந்த், பட் என இழுத்தவளை பேசவிடாமல், ப்ளீஸ் பிரியா, பர்ட் ஏர்ட்லாம் சொல்லாத, பர்த்டே பாய்க்காக ப்ளீஸ். அவன் கெஞ்சுவதை பார்த்து அமைதியாக நின்றாள். மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறின்னு எடுத்துக்கிறேன். ஆனந்த். சாரி பிரியா, நான் எதுவும் கேட்க மாட்டேன். நீங்கள் கண்டிப்பாக வரணும். நான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். நீங்கள் வர்ற வரைக்கும் கேக் வெட்ட மாட்டேன் என சொல்லிவிட்டு அவள் பதிலை எதிர்பார்க்காமல் அவனுடைய அறைக்கு சென்று விட்டான். அங்கு நடந்த எல்லாவற்றையும் கவிதா தூரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்தாள். ஆனந்த் அங்கிருந்து சென்றதும் கவிதா வழக்கம் போல் பிரியாவிடம் விசாரிக்க சென்றாள். ஏன் என்று தெரியவில்லை. பிரியாவிடம் ஆனந்த் பற்றி விசாரிப்பதில் கவிதா எப்போதும் ஆர்வமாகவே இருந்தாள். என்ன சொன்னார் உன் ரோமியோ? பர்த்டே பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணியிருக்காரு. எங்களையும் கூப்பிட்டாரு. கிஃப்ட் வாங்கிட்டியா? எனக்கு இப்போதான் தெரியும். அதுவும் அவரோட பார்ட்டிக்கு போகிற ஐடியாவும் எனக்கு இல்லை. நடிக்காதடி என மனதில் உள்ளதை கேட்காமல் ஏன் என்றாள். தெரியல, போகணும்னு தோணலை. இப்போ இவ சீன் போட ஆரம்பிச்சிட்டாளா?
ஏன், நாங்கள் எல்லாரும் போகிறோம், நீயும் வா, அப்போ தான் ஜாலியாக இருக்கும். ஆனந்தும் சந்தோஷப்படுவார். அவருக்காக இல்லாட்டியும் எங்களுக்காகவாவது நீ வா. பார்க்கலாம். பார்க்கலாம்லாம் இல்லை, ஆஃபீஸ் முடிஞ்சதும் கிஃப்ட் வாங்க போகிறோம், வாங்கிட்டு நேராக ஆனந்த் வீட்டுக்கு போகிறோம். ஆனால் கவிதா. எதுவும் சொல்லாத, நாம் போகிறோம், அவ்வளவுதான். கவிதா சொல்ல இனி அதற்கு மேல் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை என்று புரிந்து கொண்டு அமைதி காத்தாள். மணி நான்காக இருந்தபோது பிரியா ரகுராமிற்கு கால் செய்தாள். Hello uncle. சொல்லுமா பிரியா. அங்கிள், நான் வீட்டுக்கு வர கொஞ்சம் லேட் ஆகும். அப்படியா, சரிம்மா. செல்வி கிட்ட சொல்லிட்டியா? சொல்லிட்டேன் அங்கிள். அவள் காலேஜ் முடிஞ்சதும் ஆட்டோ பிடிச்சு வீட்டுக்கு வந்துடுறேன்னு சொல்லிட்டா. அப்போ சரிம்மா, நீ பார்த்து வா. ஓகே அங்கிள், அப்போ நான் வச்சிடுறேன். சரிம்மா. பேசிய பிறகுதான் பிரியா பெருமூச்சு விட்டாள். அவர் எதற்காக என்று கேட்கவில்லை. பிரியாவும் அதை சொல்லவில்லை. தெரிய வேண்டாம் என்று நினைத்தாள் போலும். என்ன நேயர்களே, இன்னைக்கு எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? மீதி கதையை தெரிஞ்சுக்க தொடர்ந்து இணைந்திருங்கள் Salma Amjath Khan audio novel YouTube சேனலுடன்.